Copyright disclaimer. யாரா அவங்க படுத்துருவான்? ஏய், யாரா அதே? என்ன ஆகுதாரு? நாங்க வந்து படுத்துடுவோம். ஏய், தந்திர, ஏய், தம்பி, ஏய், கேக்குது என்ன ஒண்ணும்ப்பா மச்சான், என்ன மச்சான், ஏந்திரே, என்ன திமிருப்படா, ஏந்திரா. இல்ல, இது என்ன பாவ? ஏ சல்லாத்தா, சீக்கிரம் வாடி. வெறும் ஒருத்தர் ராவா தண்ணி அடிச்சுட்டு அவரு கியா கியாங்குது. வேமா வா, பசி குரங்க போகுது, வா வா. ஏ சல்லாத்தா, சீக்கிரம் வாடி. வெறும் ஒருத்தர் ராவா தண்ணி அடிச்சுட்டு அவரு கியா கியாங்குது. வேமா வா, பசி குரங்க போகுது, வா வா. உன்னெல்லாம் யார் வாழ சொன்னா? போய் கடல்ல உழுந்து சாவு. டேய், அவன் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டானடா. அதை பார்த்தா நீனும் சாவலியா? என்னதான் ப்ராஜெக்ட் பண்றான்னு நானும் ஒரு அரை மணி நேரமா பார்த்துட்டு இருக்கேன். இவன் கொரோனா பேட்ச் போல, வெறும் ChatGPT Google என்ன பார்த்து பார்த்து ஏதோ பண்றான். அரை மணி நேரத்துல ஒரு 50 Control C Control V use பண்ணியிருப்பான். அந்த ரெண்டு பட்டனும் கீபோர்ட்ல தேஞ்சே போச்சு. இதுல இவன் ரெஸ்யூம்ல வேற பண்டிட் இன் பைத்தான் ப்ரோக்ராமிங், ஜாம்பவான் இன் ஜாவா ப்ரோக்ராமிங்னு ஒரே உருட்டு. இவன் எப்படி இருக்கான்னா இவங்க மேனேஜர் இவனுக்கு மேல இருக்கான், இந்த அறவேக்கடை மேல அதுக்கு டவுட்டா இருக்கான், இது மூன் லைட்டிங் பண்ணுதான்ட்டு. அப்புறம் நீங்களே சொல்லுங்க, இந்த கம்பெனி எப்படி உருப்படும்? திருட்டு பைய. தம்பி, கடையில ஆள் இல்லையாப்பா? இல்லடா. ஏன் கடையில ஆள் இல்லையா? அட திருட்டு கம்நாட்டி, உள்ள வரப்போறேன். அப்ப அவனுக்கு நில்றா, எதையும் ஆட்டை போட்டு போயிடாம. முடியில்லாத முஃபாசாடானா ராணி இந்த செத்த போடா போட்ட. ஐயா ஐயா, அடே ஓனர், உனக்கு உடம்பு சரியாச்சா ஓனர்? இந்தாடா பூவு, உன் உடம்பு சரியாயிடுச்சுன்னா சீக்கிரம் போடு எனக்கு சோறு. வாயில்லா ஜீவராசிங்க நாங்க மனுஷங்களுக்கு எப்பவுமே உதவியா இருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க ஓனருக்கு நான் ஸ்வீட் கார்ன் உரிச்சு தரேன். அதுக்கு கைமாறா எங்க ஓனர் எங்களுக்கு நைட்டு சிக்கன் பார்ட்டி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் உரி உரின்னு உரிச்சிட்டு இருக்கேன். எங்க அண்ணன் உரி உரி உரிச்சதால டயர்டா படுத்திருக்காரு. அதனால அவர் வெளியே நானும் சேர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். அதனால நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் போட்டு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. நன்றி. சே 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 சே, காலையிலே புருஷன் கூட சண்டை போட ஆரம்பிச்சுட்டாப்ப. ஒரு பையன் நிம்மதியா தூங்க முடியல. எப்ப பார்த்தாலும் வல்லு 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 வல்லுன்னு கத்திக்கினே சுத்திட்டு இருக்காப்பா. பாவம் பாவம், பாவம்ப்பா அந்த மனுஷன். இரு, நாமளும் ஒரு அட்டனன்ஸ் போட்டு வரோம். என்ன பண்றாங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு வரோம். இரு போயிட்டு. மம்மி, மம்மி, ஏன் மம்மி காலைல கத்திட்டு இருக்கீங்க? டேடி என்ன பண்ணாரு? எதுக்கு திட்டுறீங்க உன் டேடிய?
அண்ணே, நீங்க ஏன் தலையில கல்லை வச்சு சுத்திட்டு இருக்கீங்க?
தம்பி, தம்பி, வாயில வச்சுக்கோங்க. இது கல் இல்ல தம்பி, இது நாகமணி.
பைத்தியக்காரனே, நாகமணி வந்துட்டு நாகத்துக்கு மட்டும்தான் இருக்கும், நாய்க்கு இருக்காதுண்ணே. நீ நாய்னே.
இருக்கட்டும் தம்பி, இது நாய்மணி வச்சுக்கோங்க இன்னைக்கு இருந்து நீங்க.